நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த கொஸ்டினோட பேக்ரவுண்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் இணைகளில் சரியாக பொருத்தப்படாததை தேர்வு செய்க. ஸோ எது வந்து தவறாக பொருந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பிடாரித்தூண் கல்வெட்டு ரெண்டாம் சந்திரகுப்தர், ரெண்டாவது அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தர், மூணாவது ஜுனாகத் பாறை கல்வெட்டு ஸ்கந்தகுப்தர், நாலாவது ஹதிகும்பா கல்வெட்டு கலிங்கத்து காரவேலன். இதை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் 1 தான் தவறாக பொருந்திருக்கு அப்படின்னு. ஸோ ஆப்ஷன் 1 பிடாரி தூண் கல்வெட்டு ஸ்கந்தகுப்தரை பற்றி தான் சொல்லும். ஸோ இப்போ ஸ்கந்தகுப்தரை பற்றி டைரெக்டாக கொடுத்துருக்க ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜுனாகத் பாறை கல்வெட்டு ஸ்கந்தகுப்தர்னு மூணாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து சக்கரபாலிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவனால் இந்த சுதர்சன ஏரி வந்து உடைப்பு ஏற்பட்டது, அதை வந்து அவர் சரி செஞ்சார் அப்படின்ற தகவலை வந்து இந்த ஜுனாகத் பாறை கல்வெட்டு வந்து சொல்லும். அதாவது கிர்னார் கல்வெட்டு. இது வந்து கிர்னார் அப்படின்ற மலைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால, பாறைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கிர்னார் கல்வெட்டு அப்படின்னும் குறிப்பிட்றாங்க. ஜுனாகத் பாறை கல்வெட்டு ஸ்கந்தகுப்தன் தகவல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சக்கரபாலிதனால் 455 அந்த சுதர்சன ஏரி வந்து உடைப்பு ஏற்படும். மறு ஆண்டுக்குள்ளேயேவும் அந்த சுதர்சன ஏரி உடைப்பை வந்து இந்த சக்கரபாலிதன் வந்து அடைச்சான். இது வந்து ஸ்கந்தகுப்தர் காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு அப்படின்றத வந்து சொல்லக்கூடியது வந்து இந்த ஜுனாகத் அல்லது கிர்னார் பாறை கல்வெட்டு. அடுத்து மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஆப்ஷன் பேர்லாம் பிடாரி தூண் கல்வெட்டு. இது வந்து ரெண்டாம் சந்திரகுப்தர்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் சந்திரகுப்தர் கிடையாது. இதுவுமே ஸ்கந்தகுப்தரை பற்றி தான் சொல்லக்கூடியது. ஸ்கந்தகுப்தர் வந்து வெற்றியடைய முடியாத ஹூணர்களையும் புஷ்யமித்திரையும் வெற்றி கொண்டார் அப்படின்னு ரெண்டு வெற்றியை கொண்டாடும் வகையில் காசியில் ஒரு தூண் ஒன்று நிறுவி அதுக்கு மேலே விஷ்ணு சிலையை நிறுவி வழிபாடு நடத்தி கொண்டாடினார் அப்படின்ற செய்தி வந்து நம்ம இந்த கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பிடாரி தூண் கல்வெட்டு ஹூணர்களையும் புஷ்யமித்திரையும் ஸ்கந்தகுப்தர் வெற்றி கொண்டார் அப்படின்ற செய்தி கொடுக்கப்படுகிறது. இது எங்கே இருக்குன்னா காசியில். சரி, அப்போ இரண்டாம் சந்திரகுப்தர் அவரை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயகிரி குகை கல்வெட்டு, சாஞ்சி கல்வெட்டு, சாரநாத் கல்வெட்டு. ஸோ இது எல்லாமேவும் இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு. அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், அலகாபாத் தூண் கல்வெட்டு. இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு ஆப்ஷன் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, சமுத்திரகுப்தர். இது தொடக்கத்தில் அதாவது குப்த மரபை தோற்றுவித்த மன்னர்களை பற்றி இந்த கல்வெட்டு வந்து குறிப்பிடுது. ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர்னு சொல்லக்கூடிய இந்த மன்னர்களை பற்றியும் இந்த கல்வெட்டு வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்தரை நம்ம வந்து அவருக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்குது தெரியும், கவிராஜா அப்படின்ற பேர். இந்த பெயர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கல்வெட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு. இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு டோட்டலாக 33 வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஒரே வரி தான், அந்த 33 லைனாக வந்து கொடுத்துருப்பாங்க.
இதை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா தண்டநாயகா ஹரிசேனர் இவர் தான். ஸோ இவர் வந்து ஒரு இந்த சமுத்திரகுப்தருடைய படைத்தளபதி. இது வந்து சமுத்திரகுப்தர் அந்த அஸ்வமேத யாகம் செய்வதற்கு முன்னாடி இந்த கல்வெட்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து அஸ்வமேத யாகம் செய்த தகவல் வந்து இந்த கல்வெட்டில் வந்து இடம்பெறலை அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வெட்டு எங்கே இருந்தது அப்படி ஃபஸ்ட்டு எங்கே இருந்தது, இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கௌசாம்பியில் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அது வந்து அலகாபாத்தில் இருக்குது. இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தூண் யாருடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அசோகரோட தூணில் தான் இந்த கல்வெட்டானது பொறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பிரசஸ்தி, அதாவது மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது. அடுத்தபடியாக நம்ம லாஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ஹதிகும்பா கல்வெட்டு பார்த்துடலாம். இந்த ஹதிகும்பா கல்வெட்டு இதுதான் முதல் மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மகனோட புகழுரை சொல்லக்கூடிய கல்வெட்டு இதுதான் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கல்வெட்டு பார்த்திங்க அப்படின்னா காராவேலன் வந்து அவருடைய 13 ஆண்டுகால ஆட்சி சிறப்பை வந்து சொல்லக்கூடியது இந்த கல்வெட்டு. அப்புறமா நந்த மன்னன் வெட்டின கால்வாயை இந்த கலிங்கத்து காரவேலன் தன்னுடைய தலைநகர் வரைக்கும் நீட்டிச்சார் அப்படின்ற செய்தியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சமணர் சிலை ஒன்றை வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க நந்த மன்னர்கள், அதை வந்து திரும்ப மீட்டிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. சுங்க மன்னர் புஷ்யமித்திர சுங்கருக்கும் இவருக்கும் நடந்த போரை பற்றி இந்த ஹதிகும்பா யானை கல்வெட்டு வந்து யானை குகை கல்வெட்டு வந்து குறிப்பிடும். அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா 113 ஆண்டுகளாக இருந்த இந்த தமிழ் மன்னர்களுடைய கூட்டுப்படை அதை வந்து இவர் வந்து பிரித்தார் அப்படின்ற செய்தியையும் இந்த ஹதிகும்பா ஆணை குகை கல்வெட்டு வந்து குறிப்பிடுது. இந்த கல்வெட்டுடைய இறுதி பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலிங்கத்து காரவேலனுடைய பட்டப்பெயர்களை சொல்லி முடியும். ஸோ கலிங்கத்து காரவேலனுடைய பட்டப்பெயர்களை சொல்லி இந்த ஹதிகும்பா கல்வெட்டானது முற்றுப்பெறுகிறது. இது வந்து கலிங்கத்து காரவேலனுடைய 13 ஆண்டுகால ஆட்சியை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. ஸோ இதுதான் டோட்டலாக நம்ம இந்த கொஷினில் நம்ம பார்க்க வேண்டிய செய்திகள். மீண்டும் அடுத்ததொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.